பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநரை கைது செய்துள்ள போலீசார் அமர் பிரசாத் ரெட்டியை பிடிக்க தனிப்படை அமைத்துள்ளனர். கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கடந்த பத்தொன்பதாம் தேதி சென்னை வந்தபோது அவரை வரவேற்க பாஜகவினர் ஆட்களை அழைத்து வந்ததில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அதே பகுதியை சேர்ந்த தேவி என்பவர் நேற்று புகார் தெரிவித்துள்ளார். அதில் என் தங்கை ஆண்டாள் பாஜகவில் நிர்வாகியாக உள்ளார். பிரதமர் சென்னை வந்தபோது கோட்டூர்புரம் சித்ரா நகரிலிருந்து ஆட்களை அழைத்து வருவது சம்பந்தமாக என் தங்கைக்கும் நிவேதா என்பவருக்கும் பிரச்சனை இருந்தது. இதனால் கடந்த இருபத்தி ஓராம் தேதி இரவு நான் என் தங்கை வீட்டில் இருந்தபோது பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநராக வேலை செய்து வரும் ஸ்ரீதர், நிவேதா, கஸ்தூரி ஆகியோர் அங்கு வந்து தாக்குதல் நடத்தினர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த புகாரில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த விவகாரத்தில் பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டி, ஸ்ரீதர் உட்பட சிலர் மீது வழக்கு பதியப்பட்டது. தற்போது ஸ்ரீதரை கைது செய்துள்ள போலீசார் பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டியை பிடிக்க இரண்டு தனிப்படைகளை அமைத்துள்ளனர்.